அனைவருக்கும் நமஸ்காரம். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் நிர்மலா. நான் வந்து பகவானுடைய ஒரு மிகப்பெரிய miracle தான் சொல்லலான்ட்டு இதை அனுப்புகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3-4 இயர்ஸ் பிஃபோர் எனக்கு வந்து பகவானை பற்றி தெரிய வந்தது. YouTube-இல் தான், யார் சொல்லியும் இல்லை, YouTube-இல் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். YouTube-இல் ஒரு நாள் அந்த அவருடைய ஃபோட்டோஸ் பார்த்தேன், அவருடைய மந்த்ராவை படித்தேன், அவருடைய வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் வந்திருந்தது, அதையும் நான் படித்தேன். அவ்வளோதான் நான் பண்ணேன். ஒரு 1 டே அதை பார்த்துட்டு இருந்தேன். செகண்ட் டே வந்து நான் அந்த மந்த்ராவை சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு 2 டேஸ் சொல்லியிருப்பேன். அந்த டைமில் நான் வந்து என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் நான் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தேன். ஃபினான்ஷியலாகவும் ஹெல்த் வைஸும் என்னோட பொண்ணுக்கு ரொம்ப பாதிப்பு இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த டைம் தான் இந்த மந்த்ராவை நான் சொன்னேன். எந்த எதிர்பார்ப்பும் வச்சு நான் சொல்லலை, என்னமோ எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது, சொல்லணும்னு தோணுச்சு. ஒரு 2 டேஸ் சொல்லியிருப்பேன், கண்டினியூஸாக இல்லை. எனக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த மந்த்ரா சொன்னேன். நல்லா இருந்தது, எனக்கு அது பிடிச்சிருக்கும் சொல்லிட்டு இருந்தேன். எக்ஸாக்டாக ஒரு 3 days to 4 days இருக்கும். எனக்கு வந்து பகவான் கனவுல காட்சி கொடுத்துட்டாரு. என்னால் நம்பவே முடியல அதை. ஃபர்ஸ்ட் எனக்கு பகவான் தாங்கிறது ரியலைஸ் பண்ண முடியல. என் கால்கிட்ட அவர் நிற்கிறாரு, கூட ஒரு பெரிய நாய் ஒன்று நிற்கிது. நாயின்னு சொல்லக்கூடாது, பைரவர்னு சொல்லணும். நிற்கிது. அவர் ஏதோ பார்த்து என் பொண்ணோட ரூமை பார்க்குறாரு, என் பையனுடைய ரூம் பார்க்குறாரு. ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கும், பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரு என் பொண்ணோடைய ரூமை பார்த்து, நான் உனக்கு சக்தி கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது எனக்கு நல்லா கேட்டுச்சு. என் பொண்ணு ஏதோ பதில் சொல்றா, அது எனக்கு சரியா தெரியல. என் பையனுடைய ரூமை திரும்பி பார்த்தாரு. அப்புறம் நான் வந்து பயத்துல கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கத்துறேன், ரொம்ப கத்துறேன். பட் வாய்ஸ் வெளியில வரல. நான் வந்து கத்துறது எனக்கு தெரியுது. கொஞ்ச நேரத்துல என்னை வந்து ஹிந்தியில ஏதோ திட்டுனாரு, அது நல்லா தெரிஞ்சது ஹிந்தியில திட்டினாருன்னு. திட்டிட்டு டக்குன்னு வந்து 2 பேருமே மறைஞ்சிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு பார்க்கும்போது மணி 5 இருக்கும். என்ன அது, யாரா இருக்கும், என்ன இப்படி வந்திருக்காங்க? எனக்கு எப்பயுமே கனவுகள் பலிக்கும். சின்னதுல இருந்தே அந்த மாதிரி நிறைய வந்து எனக்கு அது இருக்கு. என்னவா இருக்கும், யாரா இருக்கும், என்னால ரியலைஸ் பண்ண முடியல. இவர் தான் அப்படின்னு என்னால சொல்ல முடியல. அதுக்கு அடுத்த நாள் நான் YouTube பார்க்கும்போது இவரோட போட்டோ சாட்சாத் அப்படியே ஷால் போட்ட மாதிரி அப்படியே வந்து எப்படி நின்றுட்டு ஒரு இது கொடுத்து தர்ஷன் கொடுப்பாரோ அந்த மாதிரி எனக்கு வந்தாரு.
ரொம்ப அப்பதான் எனக்கு டக்குன்னு ரியலைஸ் பண்ணேன், ஓ இவர் தான் வந்திருக்காரு கனவுல அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம அவ்வளோ தூரம் கொடுத்து வச்சிருக்கிறோமா, என்ன நம்ம பண்ணோம், ஒண்ணுமே இல்லையே, நம்ம என்ன போய் பண்ணியிருக்கிறோம் இது வரைக்கும், நம்ம எங்க இருக்குன்னு கூட அது தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நமக்கு ஒரு 2 நாள் மந்த்ரா சொன்னதுல ஒருத்தர் வந்து சித்தர் வர்றதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். எனக்கு என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அவர் வந்த டைம் வந்து ஆஃப்டர் that corona period. என்னோட பொண்ணுக்கு வந்து ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். அவளுக்கெல்லாம் இதெல்லாம் வரவே கூடாது. பட் இவளுக்கு அட்டாக் ஆயிடுச்சு கொரோனா. அவளுக்கு, மாப்பிள்ளைக்கு, குழந்தைக்கு 3 பேருக்குமே அட்டாக் ஆயிடுச்சு. அவங்க தனியா இருக்காங்க, நாங்க தனியா இருக்கோம். எனக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடியா இருந்தது. ஐயோ அந்த பொண்ணுக்கு வரக்கூடாதே, இப்படி வந்துடுச்சே, என்ன ஆகும் ஏதாகுமோ. நான் ராத்திரியும் பகலும் தூங்கவே இல்லை. அப்போ வந்து எங்க வீட்டுல பகவானோட மந்த்ராவை போட்டுட்டே இருந்தேன். என் மருமகளும் ரொம்ப பிடிச்சி போய் இந்த மந்த்ரா எப்பயுமே சொல்லிட்டு இருப்பா. நாங்களாம் பாடிட்டே இருப்போம். அப்ப ஆன்லைன்ல கூட பகவான் மந்த்ரா சொல்லக்கூடிய ஒரு இது வந்திருந்தது. நான் சொன்னேன், நான் வந்து பாடுனேன். அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஆன்லைன்ல அந்த ஜூம் மீட்டிங்ல ஒவ்வொருத்தரா பாட சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நாங்க அதுல கலந்துக்கிட்டோம். I think so Viswanathan சார்னு நினைக்கிறேன், அவங்களோட இதுல இருந்தேன். அதுதான் நான் பண்ணேன். என் கையில அப்போ மணி கூட இல்லை, என்ன பண்ண போறோம்னு தெரியல. இங்க வந்து மெடிசன் பிரிஸ்கிரைப் பண்ணவே இல்லை சரண் ஹாஸ்பிட்டல்ல. என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அவ்வளோ கூட்டம், என்ன உங்களுக்கு தான் தெரியுமே செகண்ட் வேவ் எப்படி வந்ததுன்ட்டு. என்னோட சிஸ்டர் வந்து பெங்களூர்ல இருந்து டாக்டர்கிட்ட எல்லாம் சொல்லி மெடிசன் வாங்கி என்ன ஏதுன்னு பிரிஸ்கிரிப்ஷன் அனுப்பி அதை இங்க காமிச்சு தான் நாங்கள் மெடிசன் வாங்கி அவளுக்கு கொடுத்தோம். அவர் ஏன் அந்த மாதிரி என் பொண்ணுக்கு சக்தி கொடுக்குறேன்னு சொன்னாருங்கிறத அந்த டைம் நான் ரியலைஸ் பண்ணேன். என் மருமக சீரியஸா போனாரு, மயக்கம் போட்டுலாம் விழ ஆரம்பிச்சிட்டாரு, நினைவில்லாமலாம் விழுந்தாரு. இவதான் அவங்கள பாத்துக்கிட்டா, அவரை தூக்குறது பண்றது. பட் என்னால போக முடியல, என்ன போக கூடாதுங்கிறாங்க, என்னால இருக்கவும் முடியல, வேற வழியே இல்லை. டாக்டர்ஸ் நீங்க போக கூடாது, ரீசனிங் வேற உங்களுக்கு இருக்கு, நீங்க பாதிச்சீங்கன்னா அவங்க அவங்கள பாப்பாங்களா உங்களை பாப்பாங்களான்ட்டாங்க. ஸோ என்னால போக முடியல. அவங்க தனியா தான் இருந்தாங்க. அவளும் அம்மா நானே சமாளிச்சுக்கிறேன், நீங்க வர வேணான்னு சொன்னா. பகவான் அப்பதான் சொன்னது என்னால உணர முடிஞ்சது. அவளுக்கு எவ்வளவு சக்தியை கொடுத்திருந்தா வீட்டுக்காரையும் கவனிச்சுட்டு குழந்தையும் கவனிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு, நான் வந்து ஒன்லி மெடிசன்ஸ் வாங்கிட்டு போய் கொடுப்போம், சமைச்சு கொடுத்துருவோம், அந்த வேலையை தான் செஞ்சிருந்தேன். பட் அவ ரொம்ப சஃபராகி பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டா. ஆனாலும் அவளுக்கு எதுவுமே ஆகலை.
அவளுக்கு லைட்டா ஃபீவர் வந்தோட சரி, அவளுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் கொடுக்கல பகவான், அந்த அளவு பார்த்துக்கிட்டாரு. அதுல இருந்து வந்து நாங்க பகவான் வந்து வீட்டுல வச்சு எப்பயுமே கும்பிட்றது, நாமா சொல்றது, இப்படி பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு miracle என்ன அப்படின்னா, அவ வந்து கோபி அவங்க ஊருக்கே போனா பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சா, நடக்க ஆரம்பிச்சிட்டா, வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. என்னால இதை நம்பவே முடியல. அவளுக்கு ஒரு சித்தா டாக்டர் ஒருத்தர் கிடைச்சாரு. அது மூலியமா மறு மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்தாங்க, ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சது. செகண்ட் பேபி இப்போ வந்து அவளுக்கு பிறந்து அவ நல்லா வேலை செஞ்சுட்டு நல்லபடியா இருக்கிறா. அப்பப்போ அந்த கொஞ்சம் அந்த மந்த்லி ஒன்ஸ் அந்த பெயின் வருது போகுது, இருந்தாலும் அவளை முடக்கல. அதுதான் பகவானுடைய மிகப்பெரிய miracle. சாதாரண ஒரு விஷயம் இல்லை, மிக மிக ரொம்ப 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 பெரிய miracle. இது நான் எல்லாத்துக்கிட்டையும் யார்கிட்ட வேணாலும் பார்த்தவங்ககிட்டலாம் சொல்லிட்டு தான் இருப்பேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா, I don't care. எனக்கு வந்து நடந்ததுனால நான் அவரை பத்தி ரொம்ப பேசிட்டு இருப்பேன், வீட்லயும் சொல்லிட்டு இருக்கிறேன். நல்லா போயிட்டு இருக்குது இப்போ. அவ நல்லாவே இருக்கா. இன்னும் நான் கும்பிட்டுட்டு இருக்கிறது அவ நல்லா இருக்கணும், நல்லபடியா வச்சிருங்க, எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுங்கிறதான் இது வரைக்கும் நான் கும்பிட்டுட்டு இருக்கேன். நீங்க எல்லாருமே எனக்காக அந்த ப்ரே பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை ஒரு தடவை வரணும்னு ஆசை, தேவகி அம்மாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அது எப்ப நடத்தி கொடுப்பாருன்னு தெரியல. பகவான் நிச்சயமா என்னை அங்க வர வைப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. வருவேன். நன்றி நன்றி நன்றி. இன்னைக்குதான் பகவான் வந்து எனக்கு இதை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு. கோடி நன்றி சொன்னாலும் பத்தாது. இன்னும் 7 ஜென்மம் எடுத்து அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். மறக்காத நிலை அவர் எனக்கு தரணும். அந்த பாக்கியம் கிடைச்சா பெரிய விஷயம். ரொம்ப நன்றி. yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, Jayaguru Raya. yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, Jayaguru Raya. yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, Jayaguru Raya. பல கோடி நன்றிகள் சொன்னாலும் போதாது போதாது, உனை எண்ணும் போதெல்லாம் நன்றி சொல்வேன். Thank you.